Hi moms.
என்னாச்சு மாப்பிள? என்ன இதெல்லாம்?
சாரி மாம்ஸ், அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
நான் தான் உனக்கு சாரி சொல்லணும் மாப்பிள. இவ்வளவு நாளா உன்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். இப்ப கூட இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லாம போனா ஏதாவது விபரீதம் நடந்தாலும் நடந்துரும்.
என்ன இது?
உன் அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொன்னல, அவரு சாகலடா, உயிரோட தான் இருக்காரு.
என்ன மாமா சொல்றீங்க?
யாரு ஆளுங்க கூட நீ சண்டை போட்டியோ, யாருக்கு எதிரா நீ நின்னையோ, அவரு தான்டா, அவருதான் உன் அப்பா, உன்னை பெத்த தகப்பன். பதினெட்டு பட்டிக்கும் தெய்வமா இருந்த உன் அப்பா பெத்த புள்ளைக்கு தகப்பனா இருக்க முடியாம போயிடுச்சுடா. ஏன் தெரியுமா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பஞ்சத்துல நம்ம ஊரெல்லாம் வறண்டு போச்சு. அந்த நேரத்துல உங்க அப்பா ஒவ்வொரு கிராமமா தத்தெடுத்துக்கிட்டு ஏழைங்களுக்கு உதவி பண்ணாரு. அதை பயன்படுத்திக்கிட்ட பசுபதி அந்த அப்பாவி மக்களுக்கு கடன் கொடுத்து நிலத்தையெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்க நிலத்திலேயே அவங்கள கொத்தடிமைகளா வேலை செய்ய வச்சா.
நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க.
குடிக்க தண்ணியும் சாப்பிட சோறு இல்லாம மக்கள் எல்லாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. காப்பாத்த ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க ஐயா. தாகத்துல உயிரே போகுது ஐயா, குடிக்க தண்ணி கொடுய்யா. கடவுளே, இந்த கொடுமைய கேட்க மாட்டேயா.
எழுந்துருங்க, நிறுத்துங்க, எல்லாத்தையும் நிறுத்துங்க.
ஏய், ஏன் இடத்துக்கு வந்து என்னடா அராஜகம் பண்ற?
பசுபதி, இவங்க உங்ககிட்ட பட்ட கடனுக்கு நாலு மடங்கு சொத்தை இதுல எழுதி வச்சிருக்க. இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்களை விட்டுரு.
வெள்ளச்சாமி, இந்த பிச்சைக்கார பயல்களுக்காக என்னையே பகைச்சுக்கிற?
மனுஷங்களோட வேல்யூ தெரியாத நீங்க தான் பிச்சைக்காரங்க. இப்ப இருந்து இவங்க எல்லாம் ஏன் ஆளுங்க, இவங்களை நானே தத்தெடுத்துக்கிறேன்.
ஏழைங்க நிலத்தை அபகரிச்சதுக்கும் அவங்கள கொத்தடிமைகளா வச்சு வேலை வாங்கினதுக்கும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அந்த பசுபதிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு உங்க அப்பா.
ஆ, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. கொஞ்சம் அம்மாடி. ரெட்ட பிள்ளைங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்வதி, உனக்கு என்ன வேணும்னு கேளுமா.
இந்த ஊரு, இந்த ஜனங்க, இந்த சண்டை, இதெல்லாம் வேண்டாங்க. நம்ம குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு வேற எங்கேயாவது போய் நம்ம பழைக்கலாம். நாம எங்கேயாவது போய் அமைதியா வாழலாம்.
என்னை நம்பி பல ஆயிரம் மக்கள் இருக்காங்க. உன் ஒருத்தியோட சந்தோஷத்துக்காக அவங்களுக்கு அநியாயம் பண்ண முடியாது.
உங்க அப்பாவால அவமானப்பட்ட அந்த பசுபதி உங்க அப்பாவை பழி வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான்.
புள்ளைய எப்படி கொடுங்க?
ம், என் புள்ள அவங்க அப்பனோட தான் வருவான். நீ கிளம்பு.
ஐயா வெள்ளச்சாமி, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயா.
ம். அட படவா, இப்பவே மரியாதை எதிர்பார்க்கறியா? சரி வாங்கிக்க.
ஏங்க ஏன் நிறுத்திட்டீங்க?
அம்மா தாகமா இருக்குனாங்க, அதுக்காகத்தான் வண்டி நிப்பாட்டினேன்.
நம்ம பையன் எங்கங்க?
அவன் அம்மா கூட இருக்கான் பார்வதி.
ஐயோ ஐயோ, என் புள்ள எங்கய்யா? எங்க என் புள்ள எங்கய்யா? எங்க என் புள்ளைய கொடு, என் புள்ளைய கொடையா. பத்து மாசம் வயித்துல சுமந்து என் புள்ளைய காப்பாத்துறேன். ஆனா பத்து நிமிஷம் தான் உன் கையில கொடுத்தேன். என் புள்ளைய கொன்னுட்டியே, என் புள்ளைய கொன்னுட்டியே, என் புள்ளைய கொன்னுட்டியே, என் புள்ளைய கொன்னுட்டியே.
உங்க அப்பாவாலதான் புள்ள செத்து போயிட்டாங்கிற கோவத்துல உங்க அம்மா உன்னை தூக்கிக்கிட்டு எங்கேயோ போயிட்டா. பிரிஞ்சு போன ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்க எவ்வளவு முயற்சி பண்ண. சண்டை சச்சரவு எல்லாத்தையும் விட்டுட்டு வரணுங்கிற ஒரே கண்டிஷனோட உங்க அம்மா உங்க அப்பாவோட சேர்ந்து வாழ ஒத்துக்கிட்டா. என்னாச்சு மாமா?
புள்ளை எடுத்துட்டு இங்க இருந்து போயிருங்க.
அவனை வெட்டி வீசுங்கடா. வெள்ளச்சாமி, கிட்ட வந்தவன் பொண்டாட்டிய கொன்னுடுவேன். கிட்ட வராதடா.
அவளை விடுறா டேய்.
என்னங்க போகாதீங்க, நான் சாகும் போதாவது என் பக்கத்துல இருங்க. போகாதீங்க, என் பேச்சு கேளுங்க.
அம்மா பார்வதி,
பார்வதி, உனக்கு ஒண்ணும் ஆகாது பார்வதி, நான் உன்னை காப்பாத்திருவேன் பார்வதி.
பார்வதி,
வேண்டாங்க, என்ன பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். எனக்கு என் பிள்ளையோட உயிர் மட்டும்தான் முக்கியம். எனக்கு என் புள்ள உயிர் தான் முக்கியம்.
தொடாதீங்க, என் புள்ளைய நீங்க தொடாதீங்க. அவன் மேல உங்க உங்க கை மட்டும் இல்ல, உங்க நிழல் கூட படக்கூடாது, படக்கூடாது. அண்ணே, நீங்க என் புள்ளைய தூக்கிட்டு எங்கேயாவது போயிடுங்க. இந்த மனுஷனோட கண்ணுல என் புள்ள படவே கூடாது. என் புள்ளைய தூக்கிட்டு போயிடுங்க, போயிடுங்க.
பார்வதி, நம்ம புள்ளை என்கிட்ட இருந்து பிரிக்காத பார்வதி.
என் புள்ளைய நீங்க தொடக்கூடாது.
பார்வதி,
மாப்பிள்ள, இனிமே என் புள்ளைக்கு அம்மா மட்டும் இல்ல, அப்பாவும் இல்ல.
உங்க அப்பாவுக்கு நடந்த அநியாயத்தை தாங்க முடியாத ஊர் மக்கள்லாம் வெறியோட பசு ஊர் பகை ஆகக்கூடாதுன்னு நம்ம ஊர்க்காரங்க பசுபதி ஊருக்குள்ள கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டாரு உங்க அப்பா. அன்னைக்கு உங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்குக்காக இன்னை வரைக்கும் உன்னை பார்க்காம வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்காரு அவங்க அப்பா. இவ்வளவு நாளும் நீ எந்த கஷ்டமும் இல்லாம வளர்ந்தன்னா அதுக்கு காரணம் நான் இல்லடா, உங்க அப்பா. இப்ப கூட நீ அவர் கண்ணு முன்னால இருந்தோம் உன்கிட்ட வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா.
அப்பா,
ஐயா, கொஞ்சம் வெளியே வாங்கய்யா.
மாமா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சந்துரு வேற பசுபதி பொண்ணா லவ் பண்ணிட்டான். அவன் காதல்னால உனக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது. அவன்கிட்ட நான் பேசுறேன்.
அந்த பொண்ணு மேல இருந்த காதல் தானே எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுது. இருபத்தஞ்சு வருஷமா ஒரு அப்பா அவன் மேல பாசத்தை காட்ட முடியல. அதுக்கு பரிகாரமா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். ஆனா பசுபதிக்கு எனக்கு நடக்கிற யுத்தத்துல என் புள்ளைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால தாங்கிக்க முடியாது.
மாமா, சந்துருவுக்கு எதுவும் நடக்காது. ஏன்னா அவன் ஓரத்தம்.
ஐயா கலெக்டர் தம்பி, என்னையா இதெல்லாம்?
இது சாகுபடிக்கு பயன்படாத நிலம்னு அரசாங்க அதிகாரிங்க சர்வே பண்ணி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இது.
வர்ற மாசம் சாகுபடிக்காக விதை நெல்லெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணிட்டோம் தம்பி. இந்த நேரத்துல நீங்க இப்படி பண்ணா நாங்க எங்க போவோம் தம்பி?
பிச்சை எடுங்க, இல்லைன்னா எங்கேயாவது போய் தூக்கு போட்டு சாவுங்க. எங்க எங்க அந்த கலெக்டர்? இவனுங்க எல்லாம் அடிச்சு துரத்திட்டு வேலையை ஆரம்பிக்க சொல்லியா?
அட பாவிங்களா, இப்படி பண்றீங்களே, நீங்க உருப்படுவீங்களா?
ரொம்ப நல்ல சகுனையா. பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடியே ஒரு உழைப்பாளியோட ரத்தம் பூமியை நனைச்சிடுச்சு.
ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்ம ரத்தமும் பூமியை நினைக்கும். இங்க இல்லைங்க, அங்க பாருங்க.
இந்த பூமி சாகுபடிக்கு இந்த பூமி சாகுபடிக்கு பயன்படாதுன்னு.
என்னது? நம்ம நில சாகுபடிக்கு உபயோகப்படலன்னா என்ன செய்யணும்? உரம் போடணும். மனுஷனை வெட்டி பூமியில புதைச்சோம்னு வையி, அது மக்கி போய் மகசூல் நிறைய கிடைக்குமா? இங்கிருந்து மரியாதையா போறியா இல்ல நிலத்துக்கு உரமா போறியா?
டேய் வெள்ளச்சாமி, கலெக்டர் பயமுறுத்தி என்னையா ஆக போகுது? ஆனா அவசியமா அவனுக்கு ஜுரம் தான் வரும். முடிஞ்சா இவனுங்களை பயமுறுத்தி பாரு. ம். ஏய் வெள்ளச்சாமி, இந்த சுத்துப்பட்டு ஏரியாவில இருக்கிறவனுங்க உன்னை கையெடுத்து கூப்பிடுவானுங்களே தவிர உனக்கு எதிராக கையை தூக்க மாட்டானுங்க. அதுக்குதான் கமுதி ஏரியாவில இருந்து ஆளுங்களை இறக்கி இருக்க. ஏய், அந்த வெள்ளச்சாமி தலையை வெட்டி என் காலடியில போடுறவனுக்கு என் சொத்துல பாதி எழுதி வைக்கிற. போங்கடா.
ஐயா, நீங்க போய் வண்டியில உட்காருங்க. அவனுங்க கதையை நாங்க முடிச்சிடுறோம்.
ஒரு அடி கூட நீங்க நகராதீங்கப்பா.
ஏய் வெள்ளச்சாமி, என் ஆளுங்க அடிக்கிற மரண அடியில உன் புள்ளையோட உடம்புல உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஆனா இனிமே அவ ஒண்ணுக்கும் உதவ மாட்டான். எப்படிடா?
மோதி மோதி பாரு, மோதி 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 பாரு, மோதி மோதி பாரு. உங்க புகழ உடைச்சு போகுண்டா, நரம்பு சுண்டி இழுக்க உங்க திமிர கடக்க பாருண்டா. ஒரு அடியில உடல் தரித்திட மறுகடியில உயிர் பிரிஞ்சிட பாயும் வேங்கை தான் சீரும் யானை தான் அடிச்சூழன இடி போலன தலை வாங்கிட படவேற்றிட பாயும் வேங்கை தான் சீரும் யானை தான் விடி பிரிங்கிட உடல் நசுக்கிட கிடுகிடுவென அடிகிடுகிற காற்றில் சூறாவளி நீரில் சுனாமி இறுதி என பகையரித்திடு ஒளி கொடுத்திடு குலம் காத்திடு சாட்டை வீசிட வேட்டை ஆடிட. மோதி மோதி பாரு உங்க புகழ உடைச்சு போகுடா, நரம்பு சுண்டி இழுக்க உங்க திமிர கடக்க பாருடா. இரும்ப போல தாக்கும் போது மூச்சு நின்னு கடங்கிடும், சாத்திர சாப்பிட்டில் உங்கிற வீச்சில் ஆவி பிரிஞ்சிடும். ஏறு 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 முன்னேறு ஏறு முன்னேறு. யாரு யாரு உனக்கு உன் யாரு உன் யாரு?
பசுபதி, வாய் பேச்சு கரும்பு மாதிரி இருக்கணும், கை பேச்சு இரும்பு மாதிரி இருக்கணும். என் புள்ளை இந்த மண்ணிலிருந்து பிரிச்சு வளர்க்க முடிஞ்சதே தவிர அவன் ரத்தத்திலிருந்து இந்த மண்ணோட வீரத்தை பிரிச்சு வளர்க்க முடியல. என் சிங்க குட்டிடாடை.